Hi hello viewers, welcome back to Anbin Illam. So Chennai Ayyapanthangalல ஒரு எயிட்டி ஃபைவ் லேக்ஸில் three bedroom duplex type villa பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இங்கே இடத்துல பார்த்தீங்கன்னா மூணு வீடு கட்டியிருந்தாங்க பில்டரு. ஸோ மூணுல ரெண்டு வீடு முடிஞ்சிருச்சு. இந்த ஒரு வீடு மட்டும் இப்போ அவைலபிளாக இருக்குது. வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு வாசல் பார்த்து போல் இருக்குது. சைட்டு, மெயின் டோர் எல்லாமே கார் பார்க்கிங்கோடு இருக்குது. ரைட் சைடில் செட் பேக் கொடுத்து கட்டியிருக்காங்க. ஒரு சூப்பரான கன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ நல்ல குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷனாக பண்ணியிருக்காங்க. Semi furnished house, car parking வாலெல்லாம் tiles இருக்குது. சேஃப்டி கேட்டு, மெயின் டோருக்கு ஒரு சேஃப்டி கேட்டு, இரும்பு கேட்டு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டீக் வுட்டில் இருக்குது. ஸோ நல்ல குவாலிட்டியான ஒரு தேக்கு மரத்தில் மெயின் டோர் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது living area. So living area நல்லா பெரிய சைஸில் இருக்குது. ஒரு அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில், அதாவது six seventy two square feet லேண்டில் ஒரு three bedroom duplex type villa. Built up பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணியிருக்காங்க. So ground plus first floor. இப்போ நம்ம கிச்சன் பார்க்குறோம். கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Modular Kitchen, ஒரு நல்ல டீசெண்டான லுக்கில் ஒரு சூப்பரான Modular Kitchen பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து பிரகாரம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ சவுத் ஈஸ்டில் உங்களுக்கு கிச்சன் கொடுத்துருக்காங்க. குபேர மூலையில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ வாஸ்து பிரகாரம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிற ஒரு சூப்பரான த்ரீ பெட்ரூம் டைப் வில்லா இது. இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோருக்கு ஒரு பெட்ரூம் பார்க்குறோம். இந்த பெட்ரூம் மூணு பெட்ரூம் இருக்குது. ஸோ மூணுத்துக்குமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வெஸ்டர்ன் வந்துடும். மூணு பெட்ரூமுக்குமே வார்ட்ரூப் பண்ணியிருக்காங்க, பிளேவுட்லேயே பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா குவாலிட்டியான இன்டீரியர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது அட்டாச்சு பாத்ரூம். ஸோ ஃபிட்டிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிராண்டடாக வந்துடும் பேரிவேரில். ஸோ ஃபைனலாக உங்களுக்கு ஃபிட்டிங்ஸ் பொறுத்து கொடுத்துருவாங்க. வீட்டுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் லேக்ஸ். ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான், கண்டிப்பாக கம்மி பண்ணி தருவாங்க. இது இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்ல இருக்குது. ஹேண்ட்லிங் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஹேண்ட்லிங் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் நடுவில் ஒரு சின்ன ஏரியா கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு சின்ன சின்ன செடி செடி தொட்டி எல்லாம் வைக்கணும்னா வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப அருமையான லொக்கேஷன் இது. இப்போ நம்ம இந்த வீட்டுடைய மாஸ்டர் பெட்ரூம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீட்டுடைய மாஸ்டர் பெட்ரூம் இதுதான். ஒரு பன்னெண்டுக்கு பதினாலுன்ற சைஸில் பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. வார்ட்ரூப் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ நல்ல குவாலிட்டியான வசதியான ஒரு பெட்ரூம்ஸ் இது. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா சென்னை Ayyapanthangal டிப்போலேருந்து நீங்கள் பரணிப்புத்தூர் போகிற ரூட்டில் விஜிஎன்லாம் வருது. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷன் வந்துடும். ஸோ ஒரு நல்ல சூப்பரான ரெசிடென்ஷியல் லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை நீங்கள் நேரில் வந்து பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது தேர்ட் பெட்ரூம். இதுக்குமே ஒரு அட்டாச்சு இருக்குது. இந்த வீட்டுடைய ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லா பெட்ரூமுக்கும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமுக்கு ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு உங்களுக்கு வேணும், இந்த வீட்டை நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நெய்பருக்கு யாருன்னா வேணும்னாலும் இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லாஸ்ட்டாக ஒரு லைக் பண்ணுங்கள்.
மீண்டும் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியோட உங்களை வந்து சந்திக்கிறோம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.